எல்லாருக்கும் வணக்கம். நான் கொங்குநாடு டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் ஸ்வர்ணலட்சுமி பேசுகிறேன். இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன டிப்பு நான் சொல்ல போகிறேன். SUMMER-ல ஸ்கின் எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப மோஸ்ட் காமனாக எல்லாத்துக்கும் வந்து வேர்க்குரு அப்படிங்கிற பிரிக்லி ஹீட் ப்ராப்ளம் தான் அதிகமாக இருக்கும். அது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்தையும் பாதிக்கும். உடம்பெல்லாம் சின்ன சின்னதாக செவந்த கொப்பளங்கள் இருக்கும், ஒரு மாதிரி எரிச்சலோட இருக்கும். ஒரு சிலருக்கு அது அரிப்பு கூட ஏற்படலாம். இது ரொம்ப சிம்பிள் மெஷர்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இதுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கணும்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து வேர்வையெல்லாம் நல்லா இருக்கிறப்ப அதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வேர்வை நல்லா உரியிற மாதிரியான காட்டன் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ண பாருங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பருத்தியால் ஆன உடைகளை அணிய பாருங்க. ரொம்ப டைட்டான JEANS, டைட் லெக்கின்ஸ் அந்த மாதிரி போடாதீங்க. காத்தோட்டமா இருக்கிற சாரீஸ், சுடிதார்ஸ் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிற சுடிதார்ஸ், பாவாடை தாவணி, ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் லேடிஸ் போட கத்துக்கோங்க. அடுத்தது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்ததுன்னா அவங்கள படுக்க வைக்கிறப்ப கூட கீழே வந்து நல்ல ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் ட்ரெஸ் கீழே போட்டு அவங்கள படுக்க வைங்க. டயப்பர், நாப்கின் அது இதுன்னு போடாம ஒரு நல்ல பருத்தி உடைய கட்டி விடுங்க. யூரின் போய் நனைஞ்சிருச்சுன்னா அதை உடனே மாத்திரக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ டூ டைம்ஸ் குளிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. காட்டன் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது தண்ணி, நீராகாரம் அதிகமா குடிங்க. நீராகாரம் கம்மியா குடிச்சிங்கன்னா கூட உடம்புல வந்து உங்களுக்கு அந்த நீர் சத்து குறையும், உப்பு சத்து குறையும். அதனால கூட நம்ம தோல் ஒரு வறட்சி ஏற்பட்டு அதுவும் அரிக்க ஆரம்பிக்கும். அதனால நீராகாரம் அதிகமா குடிங்க. அதுலயும் வீட்டுல இருக்கிற பெரியவங்கள் வந்து ரொம்ப கொளுத்துற வெயில்ல அதிகமா வெளியே போகாதீங்க. குறிப்பா மத்தியானம் பதினோரு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே இருக்க பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப காஸ்மெட்டிக்ஸ் அதிகமா யூஸ் பண்ணாதீங்க இந்த டைம்ல. வெயில்ல போறப்ப சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க, இல்ல கொடை பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா கூட வெயில்னால வரக்கூடிய தோல் சருமத்து வியாதிகளையும் நம்மளால தடுக்க முடியும். ஸோ இந்த சின்ன டிப்ஸை மனசுல எடுத்துட்டு இந்த SUMMER-ஐ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போம். Thank you.